ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம என்ன பார்க்க போனா கருவாடு குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல அழுத்தி விட்டுருங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ வரும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
நம்மளுக்கு தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், தக்காளி, கருவாடு.
தக்காளி கருவாடு
எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் வதக்கி விட்டுக்கலாம்.
எனக்கு பிடித்த எனக்கு பிடித்த கருவாடு குழம்பு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெந்துருச்சு. என்ன சொல்ல,
அடுத்து கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் மஞ்சள் தூள்
நல்லா எண்ணெயிலே போட்டு அதை வதக்கு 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 வதக்குன்னு வதக்கிக்கலாம்.
வதக்கு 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 வா வா
நம்ம எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதக்கும் போது அந்த மசாலா வந்து ரொம்ப நல்லா கலராகவும் தெரியும். அதே சமயம் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும்.
நல்லா
அதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, தக்காளி எடுத்து அதில் போட்டு வதக்க போகிறோம்.
நல்லா வதக்கு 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 மண்டையை வதக்கிக்கோங்க. தக்காளி வதக்கிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். வதக்கிக்கலாம். இப்போ
நல்லா வதங்கி வரட்டும். எப்போது என்ன சொல்ல போகிறோம், வதங்கி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண போகிறோம்.
ஓஹோ,
மூடி வச்சு வெட்டலாம் கொஞ்சம் நேரம்.
மூடி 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 வச்சுக்கலாம். தக்காளி தொக்கு மாதிரியே இல்லை.
தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. அதை இன்னும் கொஞ்சம் நல்லா கொத்தி விட்டுக்கலாம்.
இப்போ தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ என்ன ஆட் பண்ண போகிறோம், கொஞ்சோண்டு வீட்டு மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைப்போம் இல்லையா, அந்த மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன்.
கொண்டு மிளகாத்தூள் அதையும் கொஞ்சம் நல்லா வதக்க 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 வதக்கிட்டான். பாக தக்காளி தொக்கு மாதிரியே இல்லையாம்மா?
கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா,
அம்மா, பாக தக்காளி தொக்கு மாதிரியே இல்லை.
தக்காளி தொக்கு தான் அப்படியும் சாப்பிடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாம்.
கேட்கலாம். கொதி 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 கொதிக்க வைக்கலாமா? நல்லா கொதிச்சிருச்சே.
கொதி இனிமே தான் வரப்போகுது. அதனால கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு இப்போ திறக்க போகிறோம்.
இப்போ கொதிச்சிருச்சு.
நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா பண்ண போகிறோன்னா
பண்ண போறீங்க.
கருவாடை எடுத்து போட வேண்டிதான்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஐ, எனக்கு பிடித்த கருவாடு.
கருவாடை எடுத்து போட்டாச்சு. சாப்பிட்றதுக்காக வெயிட்டிங்கில் ஜித்து.
ஆஹா, சித்தை.
என் பேர் தான் சிவமகேசன்.
நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்குது. கருவாடு கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஓகே பாய், வேறோட வீடியோவில் சந்திக்கலாம்.
பாய், சந்திக்கலாம்.